இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன்னா சிறுபயிறு தோசை தாங்க பண்ணேன். சிறுபயிறு நைட்டே ஊற வச்சுட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துகிட்டு இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம், மல்லி இலை, உப்பு, கொஞ்சம் தண்ணி விட்டு பேஸ்ட்டு போல் அரைச்சி அப்படியே எடுத்து நமக்கு தோசையை சுட்டுறலாம். நான் வந்து எனக்கு இந்த மாவு பத்தலை, அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் கோதுமை மாவு கெட்டியாக கரைச்சி இது கூட மிக்ஸ் பண்ணி தோசை சுட்டுட்டேன். சுட சுட சாப்பிட்டேன். இது வந்து புளிக்க வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது, சூப்பராக இருக்கும். அப்புறம் இது வந்து கூட்டுக்கறி, அதாவது நாங்கள் உருளைக்கிழங்கு கறின்னு தான் சொல்லலாம், கூட்டுக்கறின்னு சொல்லலாம். நாங்கள் நேற்று நான் வளகாப்பு ஃபங்க்ஷன் போயிருந்தேன் பார்த்தீங்களா சித்தி வீட்டில். அங்கே அந்த சாப்பாடு இதில் வச்சுருந்தாங்க, நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த கறியில் சித்தி சொன்னாங்க, மக்கள் நிறைய மீ மீதி வந்திருக்க மக்களே, நீ கொண்டு போ, பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலு இந்த கூட்டிகிட்டு வரல, அதனால் நீ கொஞ்சம் எடுத்துகிட்டு போ. நான் கரெக்டாக கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வந்தேன், நாலு பேருக்கு பத்துற மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணி சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த தோசையும் இந்த கூட்டுக்கறியும் சூப்பர் காம்பினேஷன். உருளைக்கிழங்கு, சோயா பீன்ஸு, க்ரீன் பீஸ், அப்புறம் உளுந்த வடையெல்லாம் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. கறி கொண்டு வந்தனால வேலையும் நமக்கு கொஞ்சம் மிச்சம். ஓகே, வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.